இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாதி ஜென்ஸுக்கு கிட்னி அழிஞ்சு போச்சு. குடிச்சு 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 இன்னைக்கு கிட்னின்றது இல்லாமல் போச்சு. அந்த கிட்னி வேலைக்கு ஆகாதுங்கிறதுனால பெண்களை குறி வச்சு ஆனந்த் என்பவர் திமுக நபர். அந்த திமுகவை சார்ந்த நபர் தான் இவ்வளோ வேலையை செஞ்சிருக்கிறார். அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் கூட போட்டு எடுத்திருக்கிறார், சபரீசன் கூட போட்டு எடுத்திருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய பேச்சாளராம். அது கிட்னி திருடு கிடையாது, கிட்னி முறைகேடுங்கிறார். என்ன முறைகேடுன்னு என்ன ஒன்றும் புரியல. அதாவது வேற யாராச்சும் இது பண்ணியிருந்தாக்கா கிட்னி திருடுன்னு சொல்லியிருப்பாங்க. திமுக காரனே பண்ணதுனால கிட்னி முறைகேடுன்னு. முதல்வர் மருந்தகத்தில் தோசை மாவு விற்கிற அவல நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது.
அதான்.
ஆனால் இவங்க ஆரம்பித்த இந்த 2 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மாவு விற்கிறாங்க, மருந்து இல்லை, நிறைய பேருக்கு என்ன மருந்துன்னு தெரியல. தமிழ்நாடு மருத்துவ கிடங்குல அந்த மாதிரி மருந்துகளே இல்லை அப்படிங்கிறது நாம கூட சொல்லலை. இது யார் சொல்கிறான்னா, இந்த முதல்வர் மருந்தகத்துக்கு இந்த பிரான்ச்சைஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்க எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க.
ஆமாங்க.
இதை வண்டியை கொடுக்காம அவருக்கு இவ்வளவு பெரிய இடைஞ்சலாக இருந்த அமைச்சரை பதவியிலேருந்து நீக்காம நேர்மையாக இருந்த ஒரு அதிகாரியை நீங்கள் நீக்கிறீங்க சொன்னால் எப்படி?
பதவி.
இதுதான் திராவிட மாடல் அரசா? அஜித்குமார் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அந்த மாதிரி இன்னைக்கு தான் ஆஜராயிருக்காங்க. சிபிஐ இன்னைக்கு தான் கூப்பிட்டு, அப்போது லோக்கல் போலீஸ் விசாரிக்கல, சிபிசிஐ கிட்டே இருக்கும்போதும் விசாரிக்கல. அப்போ இன்னைக்கு சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்கிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு காவல்துறை தள்ளப்பட்டிருக்கா. கள்ளச்சாராயம் வழக்கில் இருக்குது, 64 பேர் செத்தாங்க. அவன் ஜாமீனில் வந்துட்டான். எப்படி வந்தான்? 1 இயர் ஆகலைங்க இன்னும். குண்டாஸ் அடிச்சிங்க அவனுக்கு, அவன் குண்டாஸ் எப்படி உடைக்கிறான்? அப்போ உன்னுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன பண்ணுறாரு? தொடர்ந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சாராயம் காய்ச்சறவனும் திமுக காரனாக இருக்கிறான், போக்சோ வழக்கில் சிக்கிறவனும் திமுக காரனாக இருக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருக்கிறான், அதுவும் திமுக காரன். இன்னைக்கு
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சேர்ந்த பையன் சதீஷ்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளுக்கு வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். அப்படின்னும் போது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன பொருளாக திருட்டு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என்னென்ன புதுசாக தமிழ்நாட்டில் வந்து கிட்னிலாம் திருடுறாங்க அப்படின்ற அளவுக்கு தமிழ்நாடு வந்துருச்சு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் நிறைய பெண்களுக்கு ஒரு கிட்னியோடு தான் வாழ்கிறாங்களாம். கிட்டத்தட்ட இது வரைக்குமே கண்டுபிடிச்சிட பார்த்தா 96 பெண்களுக்கு வந்துட்டு ஒரு கிட்னியோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே என்னென்னா அந்த நாமக்கல்ல அந்த சுற்றுவட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நெசவு தொழில் ஜாஸ்தி, விசைத்தறின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க சார்.
அந்த விசைத்தறி எப்படின்னா 6 மாதம் தான் அவங்களுக்கு வேலை இருக்கும். அவங்களுக்கு 6 மாதம் வேலை இருக்காது. எப்படின்னா விசைத்தறின்னும் போது அது காயணும், நல்லா துணி காயணும்.
துணி
துணி காயணும் போது மழை காலத்துலேயே உங்களுக்கு இந்த குளிர் காலத்துலேயும் அது பெருசாக அவங்களுக்கு ஒர்க் இருக்காது. அப்போ 6 மாதம் தான் அவங்களுக்கு ஒர்க் இருக்கும். அந்த 6 மாதம் ஒர்க் இருக்கும்போது அந்த இன்னொரு 6 மாதத்தை அவங்க பேலன்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த சின்ன சின்ன வங்கிகள் கிட்ட சின்ன சின்ன இந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட கடன் வாங்குவாங்க.
கந்து வேர்க்கு
கடன் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 6 மாத காலத்தில் அந்த கடன் அடைக்க முடியாமல் சுச்சுவேஷன் வரும்போது அந்த கடன்காரர்கள் வந்து அவங்கள ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக்கும் போது வேறு வழி இல்லாமல் அப்போ இந்த மாதிரியான விஷயத்தில் அவங்க ஈடுபடுறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு விபச்சாரம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் அங்கே கேட்பாங்களாம். என்னன்னு கேட்பாங்களான்னா, உன் தான் பணம் கொடுக்க முடியலையா, நீ எங்கன்னா போயினாச்சும் எனக்கு பணம் கொடு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் கூட அந்த பகுதியில் இருக்கிறதா ஒரு பேச்சு.
அந்த அளவுக்கு பொருளாதாரமா நலிவடைஞ்சிருக்காங்க.
அந்த ஆமாம். அப்போது அப்படி என் உடம்பை விற்று நான் வந்துட்டு பணம் நான் கடன் அடைக்கணும் அவசியம் கிடையாது. அது பதில் என்னோட உடல் உறுப்புகளை விற்று நான் கடன் அடைக்கிறேன்னு சொல்லி அந்த மானத்தோடு வாழக்கூடிய மக்கள் தான் அந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்காங்க. அப்படி தான் அவங்க ஒரு கிட்னியே 10 லட்சம்
சார் நீங்க இப்போ சொல்லும்போது அது ஒரு மானத்தோட விஷயம் கடன். ஆனா அது வந்து உடல் நம்ம விற்கிறது, ஒரு பொருளை விற்கிறது, அது ஒரு அறியாமையான விஷயம் தானே.
அறியாமை தான் அவங்க, அறியாமை தான். அதாவது அவங்கள வந்துட்டு மூல செலவு செய்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, 10 லட்சம் பணம் தரோம். 10 லட்சம்ன்றது அவங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கிடையாது, பெரிய அமௌண்ட். ஏன்னா அது நடுத்தர ஃபேமிலி, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலின்னும் போது 10 லட்சங்கிறது பெரிய அமௌண்ட். இல்லை என்ன பிரச்சனைனா, கொடுக்க அந்த 10 லட்சங்கிறது அவங்க கைக்கு போய் சேர மாட்டேங்குது. கடைசியாக அந்த அவங்க தரகருக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு போய் அது எவ்வளோ போகுதுனாக்கா அவங்க 50,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் தான் அவங்க கைக்கு போகுதுன்னும் போது அந்த இடத்துல அவங்க ஏமாற்றம் அடைகிறாங்க,
இந்த இடத்துல உடல் உறுப்பையும் வந்து இழக்கிறாங்க. அவங்களுக்கு வர வேண்டிய தப்பான மணியா இருந்தாலும் அந்த அமௌண்ட் அவங்களுக்கு வரதில்லை.
பணத்தையும் இழக்கிறாங்க. ஆமாம், வரதில்லை. ஏன்னா அந்த புரோக்கர் என்ன வேலை செய்கிறான், புரோக்கர் ஆக்சுவலாக இது இங்கேருந்து ஆளை ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு வெளி மாநிலங்களுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்கள ஆப்ரேஷன் பண்ணி கிட்னி எடுக்கிறதெல்லாம் வெளி மாநிலத்தில் எடுக்கிறாங்க, இங்கே எடுக்கிறது கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க அந்த ஆளை சூஸ் பண்ணுறது தமிழ்நாட்டில் தான் சூஸ் பண்ணுறாங்க. அது நாமக்கல் மாவட்டத்தில் அங்கே தான் ரொம்ப இந்த புவர் ஃபேமிலி நிறைய இருக்கிறதுனால அங்கே சூஸ் பண்ணுறாங்க. அதுவும் லேடிஸாக பார்த்து சூஸ் பண்ணுறாங்க. ஜென்ஸுனா கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாதி ஜென்ஸுக்கு கிட்னி அழிஞ்சு போச்சு. குடிச்சு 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 இன்றைக்கி கிட்னின்றது இல்லாமல் போச்சு. அந்த கிட்னி வேலைக்கு ஆகாதுங்கிறதுனால பெண்களை குறி வச்சு அவங்க டார்கெட் பண்ணி அதில் தான் இப்போ சமீபத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனை. இது கூட ஒரு லேடி தனக்கு வர வேண்டிய பணம் வரலன்னு அந்த மாதிரி புகார் கொடுக்க போகும்போது தான் இது பெரிய புகாரமாகுது.
இது வந்து ஒரு விஷயமா இருக்கும்.
இது ஒரு கிடைச்சிருந்தா இதுவும் இன்னும் வெளியே தெரிஞ்சிருக்காது.
இதுவே அவங்களுக்கு அமௌண்ட் ஓரளவுக்கு கிடைச்சிருந்ததுன்னா இது வந்து வெளியே தெரிஞ்சிருக்காது.
1000 கிட்னி போடுற 1 லட்சம் கிட்னி போகிற வரைக்கும் வெளியே தெரிஞ்சிருக்காது. அந்த அம்மா எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் வரல அப்படின்னு ஒருத்தர் மேலே, ஆனந்தன் என்பவர் மேலே புகார் கொடுக்குறாங்க. அந்த ஆனந்தன் என்பவர் திமுக நபர். அந்த திமுகவை சார்ந்த நபர் தான் இவ்வளோ வேலையை செஞ்சிருக்கிறார். அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கிறார், சபரீசன் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய பேச்சாளராம், திமுகவுடைய மிகப்பெரிய தலைமை பேச்சாளராம். அப்போது தொடர்ந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சாராயம் காய்ச்சறவனும் திமுக காரனாக இருக்கிறான், போக்சோ வழக்கில் சிக்கிறவனும் திமுக காரனாக இருக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருக்கும், அதுவும் திமுக காரன். இன்னைக்கு கிட்னியை திருடி விற்கிறவனும் இன்னைக்கு அது ஒரு புதுசாக இவர் சொல்றார், மா சுப்பிரமணியன் சொல்றார், அது கிட்னி திருடு கிடையாது, கிட்னி முறைகேடுங்கிறார். என்ன முறைகேடுன்னு என்ன ஒன்றும் புரியல. அதாவது வேற யாராச்சும் இது பண்ணியிருந்தாக்கா கிட்னி திருடுன்னு சொல்லியிருப்பாங்க. திமுக காரனே பண்ணதுனால கிட்னி முறைகேடுன்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட கருத்து இது, ஒன்றும் புரியல. அப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய மொத்த அவலங்களுக்கும் காரணம் திமுக உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. வேற மாற்றுக் கட்சி உறுப்பினராக இருந்தால் எதுவுமே இல்லையே.
சரி, இப்போ நம்ம நெசவாளர் எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து நிறைய வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்குது. அப்படின்னும் போது நம்ம பொருளாதார நெருக்கடியில் வந்து இப்போ கவர்மெண்ட் அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு லோனோ ஏதோ கொடுத்துருந்தா இந்த நிலைமைக்கு அவங்க போயிருக்க மாட்டாங்கல்ல. அப்போது இங்கே வந்து இந்த மக்கள் வந்து கிட்னி விற்கிற அளவுக்கு நிலைமைக்கு வரது கவர்மெண்ட் தானே பொறுப்பு எடுத்துக்கணும்.
இதில் முக்கியமான விஷயம் ஒன்று நம்ம கவனிக்கணும். என்ன கேட்டிங்கனாக்கா, இந்த பொங்கலுக்கு வந்து கைத்தறி போட, அதை ஏன் நீங்கள் லோக்கலில் இருக்க நெசவாளர்கள் கொடுக்கறதில்ல?
கைத்தறி கொடுங்க.
போன தடவை எங்கே கொடுத்தாங்க? ஆந்திராவுக்கு கொடுத்தாங்க, கரெக்டுங்களா?
ஆந்திராவில் கொடுத்தாங்க.
ஏன் கொடுக்கல நீங்கள்?
இங்கே 86 கோடி, இங்கே கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் இருக்கா. 8 கோடி இப்போ போருக்கு நீங்கள் புடவை கொடுக்கணும், 4 கோடி புடவை கொடுக்கணும்.
ஸோ இந்த
நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னாக்கா அந்த வேலை இவங்களுக்கு போகும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய நெசவாளர்கள் பயனடைவாங்க. ஆனால் நீங்கள் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு, நீங்கள் வந்து ஊழல் செய்யணும்னு ஆசைப்பட்டு, நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த வேலையை இன்னொரு மாநிலத்துக்கு கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நெசவாளர்களை நீங்கள் மதிக்கலை, நீங்கள் அண்டை மாநிலத்துக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு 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 ஆட்சி இங்கே நடக்குது, எப்படிப்பட்ட ஒரு அவலமான ஆட்சி இங்கே நடக்குது. அப்போ இதனால தான் அவர்கள் வந்து கஷ்டத்தில் தள்ளப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு விசைத்தறி என்பது வந்துட்டு இன்னைக்கு நலிவடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது மத்திய அரசு நிறைய மானியம் கொடுக்குறாங்க. அந்த மானியம் இவங்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இப்போ நீ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தில் நிறைய முறைகேடுகள், நிறைய போலி கணக்குகள். வேலையே ஒரு குழு இருக்குது, அது கணக்கில் மட்டும் தான் குழு இருக்குது. ஆனால் அவங்க வேலை செஞ்சதுக்கான எந்த அரிச்சுவடும் இல்லை, அவங்க வேலை செஞ்சதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி நிறைய குழுக்கள் இருக்குது. ஆனால் இப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தெல்லாம் இவங்க அது அவங்களுக்கு போய் திட்ட பயனாளிகளுக்கு போய் சேராமல் அதை வந்து இவங்க ஊழல் பண்ணுறதுலேயே குறியாக இருக்கிறதுனால தான் இது போன்ற அவல நிலைமைகள். நாமக்கல் மட்டும் இல்லை, இது இப்போ நாமக்கல்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எங்கெங்கெல்லாம் இந்த நெட்வொர்க்கு விசாரணையில் தெரியும் எந்தெந்த எங்கெங்கெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது, எங்கெங்கெல்லாம் அந்த நெட்வொர்க்கு வேலை செஞ்சிருக்குன்னு அவர் அரெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும்.
இப்போ விசாரணைக்கு போது என்னென்ன சரி, இப்போ தமிழ்நாடு சார்பாக வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து முதல்வர் மருந்தகம் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து மருந்துகளே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இப்போ வந்து நம்மளுடைய பாஜகவோட மாநில தலைவர் வந்து இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. மருந்தகத்தில் மருந்து இல்லை, இது ஏற்கனவே காப்பி அடிக்கப்பட்ட திட்டம், இதுலேயும் மருந்து வந்து கொண்டு வந்து மக்களுக்கு சேர்த்த மாட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிரதமர் மருந்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 மருந்து வகைகளுக்கு நம்ம வந்து அனுமதி கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
இதை நம்ம வந்து இங்கே இந்த மருந்தகத்தில் பிரதமருடைய மருந்தகத்தில் சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லி 2000 வகையான மருந்துகளுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் இதை காப்பி பண்ணி ஸ்டிக்கர் ஓட்டின இவங்க, சரி காப்பி பண்ணி ஸ்டிக்கர் ஓட்டிட்டீங்க, ரைட் ஓகே, ஆனால் அதை நல்ல முறையில் பண்ணிருக்கணும்ல.
அந்த மருந்தை மக்களுக்கு ஒரு மலிவு விலையில கிடைச்சிருக்கும்.
இல்லையே. அதாவது 2000 வகையான மருந்துகள் அதில் சேல்ஸ் பண்ணலாம், நீங்கள் வந்துட்டு மானியத்தில் கொடுக்கலாம், அது டேக்ஸ் இல்லாமல் கொடுக்கலாம். ஆனால் இங்கே 500 வகையான மருந்துகள் கூட இவங்களுக்கு சப்ளை கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ கிடங்கு இருக்கு இல்லையா, அந்த மருத்துவ கிடங்குல பார்த்தீங்கன்னாக்கா அந்த வகையான மருந்துகளே இல்லையா.
ஆமாம்,
தமிழ்நாடு மருத்துவ கிடங்குல அந்த மாதிரி மருந்துகளே இல்லை அப்படிங்கிறது நாம கூட சொல்லலை. இது யார் சொல்கிறான்னா, இந்த முதல்வர் மருந்தகத்துக்கு இந்த பிரான்ச்சைஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்க எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
இதை என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவங்க கூட்டமைப்பு சமீபத்தில் ஒரு போராட்டம் நடத்தி, நீங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் நஷ்டத்தில் போகிறோம், மாவு கூட விற்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்வர் மருந்தகத்தில் தோசை மாவு விற்கிற அவல நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது.
அதான்.
ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 1400 மக்கள் நல மருந்தகம் இருக்குது. ஒரு இடத்துல கூட, அதாவது மக்கள் நம்ம பிரதமருடைய மக்கள் நலம், ஆனால் ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி முறைகேடு நடந்ததாக்கா எங்கேயுமே இல்லை. ஆனால் இவங்க ஆரம்பித்த இந்த 2 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மாவு விற்கிறாங்க, மருந்து இல்லை, கேட்க போனால் எதுவுமே இல்லை, நிறைய பேருக்கு என்ன மருந்துன்னு தெரியல. அப்போது தேவையான சப்ளை இவங்களுக்கு வரலை. அப்போது ஏதாச்சும் ஒன்று பண்ண ஒரு திட்டம் கேட்டாக்கா நான் முதல்வர் மருந்து.
ஆனால் பேருக்கு மட்டும் ஒரு திட்டம் இருக்குது.
ஆனால் முதல்வர் மருந்தகத்தில் மூலப்பொருட்களே இல்லைங்க. மூலப்பொருட்கள் இல்லாத ஒரு கடையை வச்சுட்டு நீ முதல்வர் மருந்தகம் மக்கள்
மளிகை கடையில் நம்ம மளிகை சாமான் வாங்கலாம் போனால் மளிகை கடையில் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இருக்காது, நம்ம கேட்குற பொருள் இருக்காது. அப்புறம் அந்த மளிகை கடைக்கு நம்ம போனோன்னா போக காட்டினா. ஆனால் பிரதமருடைய இந்த 1400 கடையில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு நாள் கூட நீங்கள் இந்த இது இருக்கு இல்லையா, சுகர் பேஷண்ட் போடுற பென்சிலின், அது கூட அங்கே உங்களுக்கு வந்துட்டு டாக்ஸ் ஃப்ரீ.
ஆமா. Okay sir.
ஆனால் எப்பயுமே அது கிடைக்கும். ஆனால் இந்த முதல்வர் மருந்தகத்தில் அது இல்லை. நிறைய பேர் நீ சுகர் பேஷண்ட் வந்து யார் முக்கால்வாசி போகிறாங்கன்னா பிபி பேஷண்ட், சுகர் பேஷண்ட் தான் இந்த மாதிரியான. ஏன்னா இன்றைக்கி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சுகரும் பிபி அதிகமாக இருக்குது. இந்த 2 மாத்திரைகள் தான் நிறைய பேர் இன்றைக்கி.
ஆமா.
அதே மாதிரி தைராய்டு மாத்திரை, இது 3 தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி பெண்கள் நிறைய பேருக்கு தைராய்டு மாத்திரை, இந்த பிபி, சுகர் இது எல்லாமே வந்துட்டு மக்கள் நல மருந்தகத்தில் தாராளமாக சரளமாக கிடைக்குது. எங்கேயுமே அது ஸ்டாக் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் முதல்வர் மருந்தகத்தில் இந்த 3 மருந்துமே இல்லைங்கிறதா நீ மக்களோட குற்றச்சாட்டு. மக்கள் மட்டும் இல்லை, அந்த முதல்வர் மருந்தகத்தை நடத்தக்கூடிய அந்த ஓனர்களும் அதான் சொல்கிறாங்க.
சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா இப்போ வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவங்களோட வேலை வந்து இங்கே வந்து சட்ட ஒழுங்கை காப்பாற்றுறது. இப்போ மது விற்பனை வந்து நம்ம வந்து சட்டவிரோதமாக பண்ணால் அதை கட்டுப்படுத்த வேண்டியது போலீஸ் ஆஃபீஸர். இப்போ அது மாதிரி கட்டுப்படுத்துறாங்களா, அந்த போலீஸ் ஆஃபீஸர் நம்ம சஸ்பெண்ட் பண்ணிட்டா இந்த மது விற்பனை வந்து ஈஸியாக நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன எடுத்திருக்காங்களோ?
அதுதான் இப்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுந்தரேசன் அவர் சார்ஜ் எடுத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1200 வழக்கு போட்டு 700 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த 1200 கேஸுமே என்ன கேஸ்னாக்கா மது விலக்கு கேஸ். அதாவது சட்டவிரோதமாக மருந்து விற்கிறாங்க, அதாவது மது விற்கிறாங்க.
சட்டவிரோதமாக எடுத்துகிட்டு வந்து விற்கிறது மது விற்பனை
எப்படின்னா இப்போ நீங்கள் காலையில் 10 மணிக்கு கடை திறக்குது அப்படின்னு சொன்னால் நைட்டு 10 மணிக்கு மூடிடணும். இதுதான் வந்து அரசாங்கத்தோடைய ரூல்ஸ். ஆனால் இவங்க அப்படி பண்ணுறது கிடையாது. இவன் என்ன பண்ணுறா, காலையில் 10 மணி வரைக்குமே லீகலாக ஓடும். காலையில் 10லேருந்து சாயந்தரம் 10 வரைக்கும் லீகலாக ஓடும். அதாவது 12லேருந்து 10 வரைக்கும் லீகலாக ஓடும். மதியம் 12 மணிக்கு திறக்கிறாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் லீகல், 10 மணிக்கு அப்புறம் இல்லீகல். அந்த இல்லீகல் நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். முதல்வர் உள்பட சாமானிய மக்கள் உள்பட எல்லோருக்குமே இல்லீகலாக மது விற்பனை நடக்குதுன்னு தெரியும். நீங்கள் என் கூட வந்தால் நான் இன்னைக்கு கூட கூட்டி போய் காட்டுவேன். அவ்வளோ இடத்துல நீங்கள் விற்கிது. ஆனால் காவல்துறை கண்டுகொண்டதே இல்லை. ஏன் கண்டுகொண்டது இல்லை? அப்படி கண்டுகொண்டா என்ன நடக்கும்?
சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க.
சஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இந்த சுந்தரேசன் மாதிரி ஆட்களை வண்டியை பிடிங்கிருவீங்க. ஏன்னா இதில் எல்லாருக்கும் பங்கு போகுதுல்ல. இன்றைக்கி இவங்க கிட்டத்தட்ட 60,000 கோடி வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? இந்த சட்டவிரோத மது விற்பனையில் மட்டும் 60,000 கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க.
டாஸ்மாக்
அந்த 10 ரூபா வாங்குறதுல அப்போ எவ்வளோ அடிச்சிருப்பாங்க? அப்போ இந்த பணத்தில் எல்லாருக்கும் பங்கு போகுது. போலீஸ் உள்பட, அரசாங்க அதிகாரிகள் உட்பட, அமைச்சர்கள் உட்பட, முதல்வர் உட்பட எல்லோருக்குமே இங்கே பங்கு போகிறதுனால தான். ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள் அதிக முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறாங்க? ஆயத்தீர்வை அமைச்சருக்கு தான் கொடுக்குறாங்க.
1200
மதுவிலக்கு மதுத்துறை அமைச்சருக்கு தான் கொடுக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி இருக்கும்போது செந்தில் பாலாஜி தான் கொடுத்தாங்க.
அவரு தான் கொடுக்குறாங்க. ஒரு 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 விஷயம் கூட கேள்விப்பட்டோம். ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துரைமுருகனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களாம் உள்ள. யார் யார் வந்தாலுமே அலோடு கிடையாது, கதவை தட்டிட்டு தான் உள்ளே போகணும். செந்தில் பாலாஜி வராராம், கதவை தட்டாமல் உள்ளே போகிறாராம். முதல்வர் சொல்கிறாராம், துரைமுருகன் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு வரேன். அப்போ எப்படிப்பட்ட ஒரு துறை, அப்போ எப்படிப்பட்ட வருமானம் இவர் கொடுக்குறார் மற்ற துறைகளை விட?
துறை
ஏன்னா இருக்கிற சீனியர்லாம் யாருமே வந்துட்டு இவங்களுக்கு பணம் கொடுக்கறது இல்லை.
சரி
யாருக்கு கொடுக்குறதுன்னா முதலமைச்சர் கொடுக்கறதுக்கு குடும்பத்துக்கு கப்பம் கட்டுறது கிடையாது.
முதலமைச்சர் கொடுக்கணும்.
ஏன்னா நாங்களாம் சீனியர், கலைஞர் காலத்துலேருந்து நாங்கள் இருந்தவங்க, நான் என்ன உனக்கு கப்பம் கட்டுறதுன்னு அவங்கள அடித்து அவங்களே வச்சுக்கிறாங்க.
நாங்களே அவங்கள அடித்து அவங்களே வச்சுக்கிறோம்.
ஆனால் செந்தில் பாலாஜி என்ன பண்ணுறாருன்னா 100 ரூபா கொள்ளையடிக்கிறாங்கன்னா 80 ரூபா அங்கே கொடுத்துறாரு. அவ்வளோ விசுவாசமாக இருக்கிறார். அதனால அதிக முக்கியத்துவம் செந்தில் பாலாஜி கொடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு நம்ம கரண்ட் பில் கட்டணும்னே தெரியல. யூனிட் வேற, நீ 1000 யூனிட் நான் யூஸ் பண்ணிட்டு அந்த 1000 யூனிட்டுக்கு நான் 8000 ரூபா கட்டுறேன்னா ஓகே. நான் 1000 யூனிட் யூஸ் பண்ணல, ஆனால் நான் எதுக்கு 8000 ரூபா கட்டணுங்கிற நிலைமை இன்னைக்கு ஒவ்வொரு இன்னைக்கு மின்சார அலுவலகத்துலையும் இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க, சண்டை போடுறாங்க இன்னைக்கு. அப்போ இந்த இரண்டு துறையில் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை வந்துட்டு இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஈட்டி கொடுக்கறதுனால என்ன நடக்குதுனாக்கா, இங்கே அங்கே வந்து அவங்களுக்கு கல்யாணம் நிறைஞ்சிருது, அடுத்த எலெக்ஷனுக்கான பணம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஆனால் மக்களை பற்றி கவலைப்படுறதில்ல. அப்போது நேர்மையான அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. நான் என்ன கேட்குறேன், அவரை வண்டியை கொடுக்காம அவருக்கு இவ்வளவு பெரிய இடைஞ்சலாக இருந்த அமைச்சரை பதவியிலிருந்து நீக்காம நேர்மையாக இருந்த ஒரு அதிகாரியை நீங்கள் நீக்கிறீங்க சொன்னால் எப்படி?
பதவி.
இதுதான் திராவிட மாடல் அரசா? இதை தான் நீங்கள் இந்தியா ஃபுல்லாக கொண்டு போக போறீங்களா?
அதான் சார், இந்த கேஸ்ல கூட ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு. அது வந்து கஸ்டோடியல் டெத்ல வந்து போலீஸ் வந்து அதிகமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனித உரிமை ஆணையத்துல ரிப்போர்ட் கொடுத்தனால தான் அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது கஸ்டோடியல் டெத்தை நான் கட்டுப்படுத்த போறேன் அப்படின்னு பேசுறாரு. இங்க வந்து கஸ்டோடியல் டெத்தை வந்து யார் விசாரிச்சு உண்மையை சொன்னாங்களோ அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்றாரு. எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை, இப்போது அவர் தெளிவாக அந்த விஷயத்தில் சொன்னார். என்ன சொன்னார்னா, மனித உரிமை ஆணையத்தில் இருக்கும்போது கஸ்டடி டெத்துங்கிறது தப்புங்கிறார் அவர்.
கஸ்டோடியல் டெத் தப்பு தான். இப்போ அங்க வந்து கஸ்டோடியல் டெத்தில் டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்ற ரிசல்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு சொன்னது அவர் தான்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ உண்மையை சொன்னவரை இவங்க ஏன் சஸ்பெண்ட் பண்ணணும்?
ம். அதாவது உண்மையை சொன்னார்னா இப்போ ஒட்டுமொத்த அவர் அந்த மனித உரிமை ஆணையத்தில் இருக்கும்போது இது நடந்த விஷயம். அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே அதாவது எல்லாருக்குமே நடக்கிறது தான் இது. மனித உரிமை ஆணையத்துலேருந்து இப்போ நிறைய பேர் என்ன, நான் கூட எனக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா நான் நேராக மனித உரிமை ஆணையத்தை கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அதுக்கு ஒரு ஆஃபீஸர் நியமிப்பாங்க, அது உண்மையாக பொய்யான்னு சொல்லுவாங்க. அவர் நேர்மையான அதிகாரின்றதால என்ன நடந்திருக்கோ அது அங்கே சொல்லியிருக்கிறார்.
அதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பிரச்சனையை சொன்னதுனாலே அவர் மேல இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்களே.
அதனால தான் போலீஸ் அதிகாரிகளுக்கு அவர் மேலே கோபம். அவர் என்ன சொல்றாரு, அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லலை, தன் உயர் அதிகாரிகளுக்கும் சேர்த்து அவர் டிமாண்ட் வைக்கிறார். இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்களால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. என் எஸ்பி எனக்கு வந்து என்னை வந்து இவ்வளோ பேசுகிறாரு, ஏன் இந்த டிஐஜி கூப்பிட்டு விசாரிக்கல? அவர் என்ன கேட்குறாரு, ஏன் என்னை விசாரிக்கல, என்னை கூப்பிட்டு நீங்கள் விசாரிக்காம என்னை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறாரு. என்னை கூப்பிட்டு விசாரிங்க, என்னையா விசாரிக்க மாட்டேங்கிறீங்க? எஸ்பி என்னை கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேங்கிறாரு, அதே போல் டிஐஜி என்னை கூப்பிட்டு விசாரிங்க. ஏன் நீங்களாம் கூப்பிட்டு விசாரிச்சாதான் நான் என்னோட நிலைப்பாடு என்னன்னு நான் சொல்ல முடியும். என்னை கூப்பிட்டு விசாரிக்காமையே அவர் வந்துட்டு ஏசி வாங்கிட்டாரு, அவர் வந்து அதை வாங்கிட்டாரு, எதுக்கு பொய்யான குற்றச்சாட்டுலாம் சொல்றீங்கன்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு அந்த விஷயத்தில்.
சார், இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ காவல்துறைன்றது மக்கள் கூட ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆன ஒரு துறை. இப்போ இந்த மாதிரி துறையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வருதுன்னா, முதலமைச்சர் வந்து காவல்துறை நம்மளால கண்ட்ரோல் இருந்து நம்ம கண்ட்ரோல் இருந்தால் தானே அது மக்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு தெரியாமல் அவங்கள வந்து கட்டுப்பாடற்ற சுதந்திரம் விட்டாரோ?
அப்படி கிடையாது. முதலமைச்சருடைய கண்ட்ரோலில் காவல்துறை இருப்பதனால தான் அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இது நம்ம அப்படி தான் பேசணும்.
ஓகே.
அவர் முழுக்க முழுக்க அவரோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கல. இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க
இப்போ சுந்தரேசன் சொன்னார், அவங்களுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுத்து போனால் தான் நம்ம இங்கே வந்து வேலை செய்ய முடியும்.
வேலை செய்ய முடியும். அப்போது அவங்க என்ன பண்ண, முழுக்க முழுக்க தன்னோட நான் தான் சொல்கிறத மட்டும் தான் நீ செய்யணும். நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு நீ செய்யக்கூடாது? நீ ஏன் நேர்மையாக நான் அதை பண்ணுறேன், நேர்மையாக இதை பண்ணுறேன், நீ பண்ணக்கூடாது. நீ வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஆஃபீஸர்களுக்கு மட்டும்தான் ப்ரொமோஷன். வளைஞ்சு கொடுக்காத யாராக இருந்தாலும் அவங்க ஆயுதப்படைக்கு மாற்றப்படுவாங்க, இல்லைனா சஸ்பெண்ட் செய்யப்படுவாங்க. இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி காவல்துறையில் இருக்கக்கூடிய அவ்வளோ நிலைமை. இன்றைக்கி அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் சரி, இப்போ இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் மேற்கோள் காட்டி காவல்துறைக்கு அவ்வளவு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்கவுண்டர் இருந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், புல்டோசர் இருந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், காவல்துறைக்கு முழு சுதந்திரம். தவறு என்றால் நீ தட்டிக்கல், நாங்கள் தலையிட மாட்டோம். அது முதல்வராக இருந்தாலும் தலையிட மாட்டோம், அங்கே ஆளுங்கட்சி எம்பியாக இருந்தாலும் ஆளுங்கட்சி எம்எல்ஏவாக இருந்தாலும் தலையிட. ஏன்னா அதனால தான் இன்னைக்கு அந்த உத்தரப்பிரதேச என்றாலே குண்டாஸோடைய ஊராக இருந்துச்சு. உத்தரப்பிரதேச என்பது ரவுடிகளின் ராஜ்யமிக்க ஊராக அப்போ இருந்த முலாயம் சிங் யாதவ் ஆட்சியிலையும் மாயாவதி ஆட்சியிலும் இருந்தது. இன்னைக்கு ஒரு ரவுடிசம் அங்கே கிடையாது. நீ ரவுடிசத்தை அழிச்சா தப்பு கிடையாது. நீ தமிழ்நாட்டில் ரவுடிசத்தை நீ அடிச்சு காலை ஓடி கையை ஓடி நீ அவனை என்கவுண்டர் பண்ண மக்கள் உங்களை எதுவும் கேட்க போதும். ஆனால் அப்பாவிகளை பண்ணும் போது தான் அதை வந்து பேசும் பொருளாக மாறுது. அப்போது அந்த அப்பாவிகளை இப்போ இதில் கூட இந்த அம்மா இன்னைக்கு தான் கூப்பிட்டு விசாரிச்சுட்டேன். எப்போ அஜித்குமார் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, அந்த அம்மா இன்னைக்கு தான் ஆஜராயிருக்காங்க. சிபிஐ இன்னைக்கு தான் கூப்பிட்டு, அப்போது லோக்கல் போலீஸ் விசாரிக்கல, சிபிசிஐ கிட்டே இருக்கும்போது விசாரிக்கல. அப்போ இன்னைக்கு சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்கிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு காவல்துறை தள்ளப்பட்டிருக்கு. அப்போ காவல்துறை கண்ணியமிக்க அப்புறம் வந்து திறமை இல்லாத காவல்துறையாக மாறிடுச்சான்ற கேள்வி நீ மக்கள்கிட்ட வந்துருச்சு.
சரி, இப்போ வந்து நம்ம காவல்துறை எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து திருவள்ளூர்ல ஒரு குழந்தைக்கு வந்து செக்ஷுவல் அபியூஸ் நடக்குது. அந்த கேஸே இன்னும் ஒன்றும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்றது.
ஆமாம், 12 நாள் ஆக போகுது, இன்னும் கண்டுபிடிக்கல. அந்த குழந்தைய அவன் அது நல்லாவே அந்த சிசிடிவி கேமராவில் தெரியுது, அவன் அந்த குழந்தை நடந்து போகுது. அப்படியே எப்படி நடமாட முடியும்? இப்படி ஒட்ட கொடூரனுங்களாம் இங்கே இருக்கும்போது எப்படி எப்படி நடமாட முடியும்? மக்கள் பயப்படுறாங்க. இன்னைக்கு ரோட்டுக்கு வரதுக்கே மக்கள் பயப்படுறாங்க. இன்னைக்கு எப்படி நீ சரியான தண்டனை இல்லையே.
குற்றவாளிகள் பயப்படலையே.
அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து நீ அரசியல்வாதி துணை போகும்போது இப்போ இவனுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல. இவனுக்கு பிடிச்சவர் தான் தெரியும், எந்த கட்சிக்காரன், எந்த துறையை சார்ந்தவன், எந்த கட்சியை சார்ந்தவன், அதில் எந்த பொறுப்பில் இருக்காங்க, இவனுக்கு பிடிச்சவர் தான் தெரியும். இப்போ கூட அவனோட வரைபடத்தை வெளியிட்டு இருக்குது ஒரு தோராயமான வரைபடம் தான். ஏன்னா அவன் முழுக்க முழுக்க பின்பக்கம் தான் காமிச்சிருக்கான், முன்பக்கம் சைடு தான் காமிச்சிருக்கான். அவனோட முழு வடிவத்தை இவங்க காட்டல. இது தோராயமான ஒரு புகைப்படத்தை வச்சுட்டுலாம் அவனை அரெஸ்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அப்போ இவங்க யாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, தயவு செஞ்சு இனியாவது இந்த மூன்றாவது கண்ணுக்கு திமுக காரனுக்கு பயப்படணும். இன்னைக்கு தமிழகத்தில் மூன்றாவது கண் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சிசிடிவி கேமரா. இன்னைக்கு இவங்க சிக்கிறது எல்லாமே இந்த சிசிடிவி கேமரா தான் சிக்கிறாங்க. அதனால திமுக நண்பர்களுக்கு என்னோட வேண்டுகோள், அவ்வளோதான்.
சிசிடிவி இல்லைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் எதையும் கண்டுபிடிக்க மாட்டாங்களே.
இன்னைக்கு சிசிடிவி இருக்கிறனால தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே ஓடிட்டு இருக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், எவ்வளோ வழக்குகளை இன்னைக்கு அவங்க தேடி கொண்டிருக்கணும் தெரியுமா? இன்னைக்கு சிசிடிவி இருப்பதனால தான் இன்னைக்கு திமுக காரனை மாட்டுறான். இல்லைன்னா திமுக காரன் எவனும் மாட்ட மாட்டான். ஏன் இப்போ ஒவ்வொரு வழக்கிலுமே அங்கே திமுக காரனை மாட்டுறான்? சிசிடிவி கேமராக்கு தான் தெரியுமாண்ணா இவன் திமுக காரன், இவன் அதிமுக காரன், இவன் வந்து பிஜேபி காரன்.
இப்போ நம்ம கிட்னி விஷயம் எடுத்துக்கிட்டா கூட அவங்க வந்து ஆட்சியில் இருக்காங்க, அப்போ பவர் இருக்குது, அதை யூஸ் பண்ணி தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
அதை யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. இப்போ கள்ளச்சாராயம் வழக்கில் இருக்குது, 64 பேர் செத்தாங்க. அவன் ஜாமீனில் வந்துட்டான். எப்படி வந்தான்? 1 இயர் ஆகலைங்க இன்னும். குண்டாஸ் அடிச்சிங்க அவனுக்கு, அவன் குண்டாஸ் எப்படி உடைக்கிறான்? அப்போ உன்னுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன பண்ணுறாரு? அப்போ அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலையா? அவன் திமுக காரன்றதால எதிர்ப்பு தெரிவிக்கல, அவன் வெளியே வந்துட்டான். அவன் ஏற்கனவே நிறைய கள்ளச்சாராயம் விற்று 24 முறை ஜெயிலுக்கு போனவன். அவர் குண்டாசை கூட அவனுக்கு நீங்கள் வந்துட்டு ப்ராப்பராக அவனுக்கு அடிக்க தெரியலன்னா அப்புறம் நீங்கள் என்ன காவல்துறையில் இருக்கீங்க? அப்புறம் என்ன பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீங்கள் எப்படி வெளியே வந்தான் அவன்? நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க எனக்கு. 64 பேரை கொண்டுட்டு இன்னைக்கு அவன் ஜாலியாக வெளியே சுற்றுறாங்க. இன்னைக்கு எப்படி முடியுது?
ஸோ இந்த மாதிரி மக்கள் பிரச்சனை நிறைய இருக்குது.
திமுக ஆட்சியில் தான் இதெல்லாம் நடக்கும்.
இந்த மக்கள் பிரச்சனை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறத விட்டுட்டு இங்கே வந்து நம்ம மும்மொழி கொள்கையை வந்து நாங்கள் 2026 ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே இருக்கிற அதிமுக திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி எல்முருகன் பேசுகிறாரு.
இல்லை, இப்போது ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவோங்கிறது வேற, மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோங்கிறது வேற. சரிங்களா? அமல்படுத்துவோம்னாக்கா இது நாங்கள் உங்ககிட்ட கேட்க போகிறோம், எங்கே இதை பண்ணுங்க, நாங்கள் புரிய வைப்போம். யார் ஏடிஎம்கே அதாங்க, நாங்கள் புரிய வைப்போம், நாங்கள் புரிய வைப்போம், நாங்கள் புரிய.
அமல்படுத்தினா இம்ப்ளிமெண்ட் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இம்ப்ளிமெண்ட் பண்ண.
நீ நவோதயா பள்ளி இங்கே கிடையாது. நவோதயா பள்ளி இருந்ததுனாக்கா இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஸ்கீம் தெரியுமா? அது இன்றைக்கி எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்குது. நான் தமிழ்நாட்டில் மட்டும் நீ நவோதயா பள்ளி இல்லை. நவோதயா பள்ளிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு தெரியுமா? ஏழை குழந்தைங்களுக்கு அவ்வளோ பொன்னான வாய்ப்புங்க அது. அங்கேயே
ஆனால் அதை வந்து அதிமுகவும் எதுக்கு தானே செய்கிறாங்க மும்மொழி கொள்கையை நவோதய பள்ளிகள் எல்லாம்.
இல்லை, நவோதயா அதுதாங்க, அது ஒரு அறியாமையாக கூட இருக்கலாம். அதை வந்து புரிய வைக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் இருக்க இன்றைக்கி உதய மின் திட்டத்தில் கூட தான் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இணையலை. அதுக்கப்புறம் வந்துட்டு எடப்பாடியார் வந்த பிறகு உதய மின் திட்டத்தில் இணைஞ்சாரா இல்லையா, அதுக்கான நன்மைகள் அவர் தெரிஞ்சது, அதுக்கப்புறம் இணைஞ்சார். அது போல தான் இப்போ விவசாய சட்டத்தை கூட எடப்பாடியார் ஆதரிச்சார், திமுக எதிர்த்தது. அப்போ அதுக்கான நன்மைகள் அவர் தெரிஞ்சது.
ஆனால் அதை கொண்டு வந்த பாஜகவே திரும்ப இப்போ வாங்கிருச்சு.
இல்லை, அது வந்து இவங்க பண்ண வேலை. அது ஆக்சுவலாக உண்மையிலே நல்ல சட்டம் அந்த வேளாண்.
நல்ல சட்டம் தான் இருந்தால் மக்கள் போகிறனால அதை மக்கள் வந்து தப்பானவங்க போறான்னா கூட அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம்ல.
அதுதாங்க. போராடின மக்கள் இல்லைங்க, போராடின மக்கள் யார்? போராடின மக்கள் யார்? பஞ்சாப்லேருந்து போராடினாங்க. பஞ்சாப்ல அவங்கள போராட வைத்தது காலிஸ்தான் பயங்கரவாதி. இது எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ காலிஸ்தானுக்கு பயந்து தான் நம்ம வந்து அந்த சட்டத்தை திரும்ப பெற்றேன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு பேசும் பொருளாக ஒரு மாறும்போது அதை வந்து ஒரு பொய்யை வந்துட்டு திரும்ப திரும்ப அதை உண்மை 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 என்று சொல்லும் போது மக்களோட அறியாமை அதை உண்மை நினைக்கிறாங்க. உண்மை நினைக்கும் போது மக்களாக புரிந்து கொள்வார்கள். அது வரைக்கும் இதை நம்ம கிடப்பில் போடலாம்னு போட்டிருக்காங்க. இவ்வளோதான்.
ஸோ இந்த மாதிரி நம்ம கொள்கையில வந்து மும்மொழி கொள்கையில டீலிமிட்டேஷனோ இல்லை வந்து நீட் பிரச்சனையோ இந்த மாதிரி கொள்கை பிரச்சனையை நம்ம பேசிட்டு இருக்கும்போது மக்கள் பிரச்சனை வந்து ஒரு சைட் லைன் தள்ளப்படுது இல்லை இங்கே இருக்கிற மக்களால்.
இதெல்லாம் தற்காலிகம் தான். இல்லை, அதுதான் இப்போது இதை ஏன் நீங்கள் பேசும் பொருளா, இதை பேசும் பொருளாக்குறது யார் ஆக்குறா? இன்றைக்கி பீகார் சட்டசபை தேர்தல் எடுத்துங்க. இன்றைக்கி பார்லிமெண்ட்டை சுற்றி இன்றைக்கி கண்டன ஊர்வலம் போகிறார். யார்? ராகுல் காந்தி போகிறார்.
ராகுல் காந்தி
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பீகாருடைய அந்த
சார் வாக்காளர்
தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக சேர்ந்துருக்கிறாங்கன்னா அவங்களை நீக்க தானே செய்யணும். அதாவது அவங்க கூட அதில் தெளிவாக என்ன சொல்கிறாங்க, 2003க்கு பிறகுன்றாங்க.
3
2003க்குனாக்கா என்ன அர்த்தம்? இப்போ 2000லேயே நாம் என்ன பண்ணிட்டோம், நம்மளோட பிறப்பு இறப்பை வந்து நம்ம பதிவு பண்ணிட்டோம்.
ரிஜிஸ்டர்.
இதில் முதல்ல தான் லெட்ஜர் உங்களுக்கு, அப்போ தேடுறது கஷ்டம். ஆனால் இன்றைக்கி எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ 2000ல் பிறந்தவங்களுடைய உங்களுடைய பயோடேட்டா நீங்கள் எடுக்கணும்னாலே நீங்கள் உங்களுடைய முனிசிபாலிட்டியில் போய் எடுத்துடலாம்.
அதான் சார் 2003 படி பீகாரில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ரிஜிஸ்டர் பர்த்னா 15% தானே, மீதி 60 மீதி 85% நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதில்லை 2003 வரலையும்.
இல்லை இல்லை, பண்ணாம விட்டது யார் தப்பு?
அப்படி பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் இல்லைன்னா அவங்கள நம்ம எப்படி சிட்டிசன் சொன்னால் அவங்க எப்படி நம்ம ஓட்டு பண்ணுவாங்க
இல்லை இல்லை இல்லை, 15% மட்டும் தான் பண்ணியிருக்காங்கன்னு கிடையாது. எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க, எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் லெட்ஜர்லேருந்து அதை வேண்டுமென்றே அதை ஏற்றாமல் விட்டது இவங்க தப்பு. யார் தப்பு? அப்போ இருந்த ஆளுங்கட்சி, அப்போ இருந்த லாலு பிரசாத்தோடைய தவறு அது. அது வந்து
சார்? இப்போ லாலு பிரசாத் தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மக்களுக்கு அதான் சார் இப்போ வந்து முக்கியமான இல்லை சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
லாலு பிரசாத் தப்பு பண்ணதுனால தான் இனி அதை எதிர்க்கிறார் இன்னைக்கு. இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க, இதனால பாதிப்பு இரண்டு கட்சிக்குமே தானே.
இல்லை சார், முக்கியமான விஷயம் கட்சிகளுக்கு பாதிப்பு இருந்தால் ரெண்டாவது பட்சம், அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஓட்டு உரிமை போகிறதுக்கான பயம் இருக்குல்ல.
ஓட்டு உரிமை எப்படி போகுன்றீங்க? நீ இப்போது நான் இருக்கிறேன், நான் 1980ல் பிறந்தேன், எனக்கு வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, சரிங்களா? இதே நான் 2000ல் 2003ல் பிறந்தா எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் உண்டு. இப்போ நீங்கள் எடுத்துக்கலாங்கிறாங்களா? அவங்க தான், நீங்கள் போய் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீங்கள் போய் எடுத்துக்கலாங்கிறாங்க. உங்களுக்கு காலக்கெடு கொடுத்துருக்காங்க, 6 மாதம் காலக்கெடு கொடுத்துருக்காங்க, நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து ப்ரூஃபை கொடுங்கிறாங்க. கொடுக்கலாமே, ஏன் இப்பயும் ஒன்று கெட்டு போயில்லையே?
அதான் சார், இப்போ பீகார்லேருந்து இப்போ வேலை செய்ய தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கல்ல, அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் போயிட்டு போயிட்டு வருவாங்களா அப்படின்ற கொஸ்டின் இருக்கு.
ஆன்லைனில் தாங்க எடுக்க போகிறாங்க. இங்கே இப்போ 10 தடவை போகணுன்னு அவசியமே கிடையாதுங்க. இதெல்லாமே ஆன்லைன் தானேங்க.
பிஎல்ஓ தான் சார் அதை வந்து கடைசியாக வந்து அப்ரூவ் பண்ணணும். பிஎல்ஓ வந்து அங்கே தானே இருப்பாங்க.
ஆமாம், அங்கே தான் இருப்பாங்க.
எல்லாமே ஆன்லைனில் இல்லை இல்லை
இல்லைங்க, நாங்கள் 90% மக்கள் தான் இங்கேருந்து வேலை செய்கிறாங்க பீகாரில். அப்போ பீகாரில் ஆளே கிடையாதா?
சார், கோடிக்கணக்கான பேர் வந்து அங்கே மைக்ரண்ட் லேபர்ஸ் தானே இந்தியா ஃபுல்லாக.
இப்போது அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடமாக பீகார் இருக்குன்னு சொன்னாக்கா, அப்போ ஒட்டுமொத்த பேர் அங்கே தானே இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு 10வது இடத்துல இருக்குது அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை. அப்போ இங்கே மாணவர்கள் எல்லாருமே பீகார் போயிட்டாங்க, உத்தரப்பிரதேஷ் போயிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்போ இங்கே இருக்கிறாங்க ஒரு சிலர், எல்லாரெல்லாம் இங்கே கிடையாது. பீகார்லேருந்து வராங்க, வரலன்னு சொல்ல, இருக்கிறாங்க. ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதம், 1%, 1.5% தான் இங்கே இருப்பாங்க. மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா 100% பேர் தமிழகத்தில் இருக்கிற மாதிரியே இங்கேருந்து போயிட்டு வரது கஷ்டம் மாதிரின்னு சொல்கிறீங்க. அதாவது எலெக்ஷன் என்பது மாதம் மாதம் வர்றது கிடையாது, வருஷம் வருஷம் வர்றது கிடையாது. இது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய எலெக்ஷன். அதுக்காக மெனக்கெடணும்னா மெனக்கெட்டு தான் ஆகணும்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.